உன்னை ஈன்ற பாறையை புறக்கணித்தாய், உன்னை ஈன்ற பாறையை புறக்கணித்தாய். உன்னை ஈன்ற பாறையை புறக்கணித்தாய், உன்னை உருவாக்கிய கடவுளை மறந்துவிட்டாய். தம் மைந்தரும் தம் மகளிரும் தமக்குச் சினமூட்டியதை ஆண்டவர் கண்டு அவர்களை இகழ்ந்து ஒதுக்கினார். அவர் உரைத்தார், எனது முகத்தை அவர்களிடமிருந்து மறைத்துக் கொள்வேன், அவர்களது முடிவு என்னவென்று நான் கவனித்துக் கொள்வேன். ஏனெனில் அவர்கள் கேடுகெட்ட தலைமுறையினர், நேர்மை அறவே அற்ற பிள்ளைகள். உன்னை ஈன்ற பாறையை புறக்கணித்தாய், உன்னை ஈன்ற பாறையை புறக்கணித்தாய். இல்லாத தெய்வத்தால் எனக்கு எரிச்சலூட்டினர், அவர்களின் சிலைகளால் எனக்கு சினமூட்டினர். ஒன்றுமில்லாத இனத்தால் அவர்களுக்கு எரிச்சலூட்டுவேன், மதிகெட்ட வேற்றினத்தால் அவர்களுக்கு சினமூட்டுவேன், அவர்களுக்கு சினமூட்டுவேன். உன்னை ஈன்ற பாறையை புறக்கணித்தாய், உன்னை ஈன்ற பாறையை புறக்கணித்தாய்.
எனக்கு மிகவும் பிரியமான Madha TV நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று நாம் தியானிக்கும் பதிலுரை பாடலானது இணைச்சட்ட நூல் 32ஆம் அதிகாரத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சாதாரணமாக பதிலுரை பாடலானது திருப்பாடல்களிலிருந்து தான் 90% மேல் எடுக்கப்பட்டிருக்கின்றது. விவிலியத்தின் ஒரு சில முக்கிய பாடல்களும் சில வரிகளும் வசனங்களும் மட்டுமே பதிலுரை பாடலாக கொடுக்கப்படுகின்றது. மோசே கடவுளின் பெயரை பறைசாற்றி கடவுளின் மாட்சியை புகழ்ந்து பாடுகின்றதைத்தான் 32ஆம் அதிகாரம் முழுவதுமே எபிரேய கவிதை நயத்துடன் இருக்கின்றது. இது யாவே இறைவனுக்கும் இஸ்ராயல் மக்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவானது தாய்க்கும் சேய்க்கும், தாய்க்கும் மகவுக்கும் இருக்கக்கூடிய உறவாக உள்ளது என்று மிக அழகாக உருவகப்படுத்தி கூறுகின்றார் மோசே. பிரியமானவர்களே, இஸ்ராயலின் இறைவனான யாவே தாயாக இருக்கின்றார். இஸ்ராயல் மக்கள் பிள்ளைகளாக இறைவனுடைய மகவாக இருக்கின்றார்கள் என்றதை விவிலியத்தின் பல பகுதிகளிலே நாம் காண முடியும். சிறப்பாக மிக முக்கியமாக ஏசாயா புத்தகம் 49ஆம் அதிகாரம் 15, 16 ஆகிய இறைவாக்கியங்களிலே, பால் குடிக்கும் தம் மகவை தாய் மறப்பாலோ, கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ, இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன், இதோ என் உள்ளங்கைகளில் நான் உன்னை பொறித்து வைத்துள்ளேன் என்று மிக அழகாக இறைவன் கூறி தன்னுடைய அளவற்ற அன்பை மிக அழகாக இந்த இணைச்சட்ட நூல் 32ஆம் அதிகாரத்தில் மோயீசன் அந்த இறைவனுடைய அன்பை தாயினுடைய அன்பிற்கு ஒப்பிட்டு கூறுகின்றார். ஆனால் இஸ்ராயல் மக்களோ அந்த அன்பை புறக்கணித்தவர்களாக, அந்த அன்பை மறந்தவர்களாக, ஒரே இறைவன் யாவே இறைவனை மறந்தவர்களாக வேற்று தெய்வ வழிபாட்டிலே ஈடுபடுகின்றார்கள். ஆகவே தான் இன்றைய பதிலுரை பாடலில் நாம் பல்லவியாக பாடிய உன்னை ஈன்ற பாறையை புறக்கணித்தாய் என்ற பகுதியானது எப்படி இஸ்ராயல் மக்கள் யாவே இறைவனை புறக்கணித்து விட்டு சாதாரண தாங்களே உருவாக்கிய தாங்களே படைத்த வேற்றின தெய்வத்தை வழிபட்டார்கள். 10 கட்டளைகளில் முதல் கட்டளை, உன் கடவுளாகிய ஆண்டவர் நாமே, நம்மை தவிர வேறு தெய்வங்கள் உமக்கு இல்லாமல் போக கடவது என்பதுதான் என்பதனை நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் இஸ்ராயல் மக்கள் இதிலிருந்து பல நேரங்களில் தவறுகின்றவர்களாகவே இருக்கின்றார்கள். ஆகவே இறைவன் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை என்றால், அவர்கள் தங்களுடைய உரிமை நாட்டை இழந்து அடிமைகளாக வேற்று நாட்டிற்கு செல்லக்கூடியதைத்தான் மிக அழகாக நாமும் விவிலியத்திலே காண முடியும். இஸ்ராயல் மக்கள் தங்களுடைய பிரமாணிக்கமின்மையை இறைவன் காட்டாமல் இருந்த காரணத்தினால் இறைவனுடைய கோபம் அவர்கள் மேல் வந்து அவர்கள் அடிமைகளாக சென்றார்கள். அதே போலவே இன்றைய அந்த இணைச்சட்ட நூலிலே 20ஆம் வசனத்திலே மிக அழகாக, எனது முகத்தை அவர்களிடமிருந்து மறைத்து கொள்வேன் என்று இறைவன் கூறுவதாக மோசே சொல்கின்றார். தூய்மையற்ற எதுவுமே இறைவனை அணுக முடியாது என்பதனைத்தான் இது மிக அழகாக எடுத்து கூறுகின்றது. தூய்மையற்றவர்களாக இருக்கக்கூடிய இஸ்ராயல் மக்கள் முன்பாக தன்னுடைய முகத்தை மூடிக்கொள்வேன். ஆகவே இறைவனுடைய முகத்தை இந்த இஸ்ராயல் மக்கள் பார்க்க முடியாது. அதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனையாக இருக்கும். அதே சமயத்தில் இஸ்ராயல் மக்கள் இறைவனை வழிபட்டார்கள் என்றால் மிக அற்புதமான விதத்திலே ஆசீரை கொடுப்பேன் என்று எண்ணிக்கை நூல் வசனத்திலே காண்கின்றோம். ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உம்மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உமக்கு அமைதி அருள்வாராக. ஆகவே இன்றைய இந்த பதிலுரை பாடலின் வழியாக நாம் மூவொரு இறைவனை மட்டுமே வணங்கி ஆராதிக்கின்ற போது, அவரை மட்டுமே நம்பி வாழ்கின்ற போது இறைவன் நமக்கு அமைதி அருள்வார். அத்தகைய அமைதியை பெற்றுக்கொள்ள நாம் ஜெபிப்போம். எங்களை நாளும் நேசித்து வழிநடத்தி வருகின்ற தாயும் தந்தையுமான இறைவா, நாங்கள் என்றும் உம்மை சார்ந்தவர்களாக, உம்முடைய பிள்ளைகளாக உம்மையே பற்றி கொண்டு வாழவும் உம்மையே வழிபடவும் தேவையான வரங்களை தாரும். வேறு எதுவும் எங்களை உம்மிடமிருந்து பிரிக்காதிருப்பதாக. நீர் கொடுக்கக்கூடிய உன் முகத்தை திருப்பி எங்களுக்கு அமைதியை தாரும் ஆண்டவரே. ஆமென்.